Hi guys, welcome to Baby Craft and Art Channel. இன்றைக்கி வந்துட்டு ரொம்பவே சிம்பிளான, க்யூட்டான, ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு கிராஃப்ட் பண்ண போகிறோம். அதுவும் இந்த ஒரு சின்ன பாக்ஸை வச்சு. ஏற்கனவே நம்ம இந்த மாதிரி பாக்ஸ்லாம் நிறையா வச்சுருப்போம். நம்ம வந்துட்டு பார்த்திங்கன்னா எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வச்சுருப்போம். இல்லை அப்படின்னா வேறு பாக்ஸ் வந்துருச்சு, இந்த மாதிரி சேர்ந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேஸ்ட்டாக தூக்கி தான் போடுவோம். அந்த மாதிரி தூக்கி போட வேணாம், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக மாற்றலாம். அது இந்த ஒரு பாக்ஸை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்க்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்துட்டு நான் அந்த மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸு இந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி பாக்ஸ் வந்துட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கரெக்டாக பாதியாக வந்துட்டு நான் ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஓகே, இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக ப்ளைனாக ஒயிட்டாக இருக்கு இல்லையா, அதுக்காக கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காக நான் ஃபுல்லாக வந்துட்டு பிளாக் கலரில் இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் பிளாக் கலர் டப்பாவாக இருந்தால் நீங்கள் அப்படியே விட்டுறலாம், இல்லை ஒயிட் கலர் இப்படியே இருக்கட்டும் அப்படின்னாலும் நீங்கள் அப்படியே விட்டுறலாம். நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி பிளாக் கலரில் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு ஒன்று எடுத்துட்டேன். இதையும் வந்துட்டு இன்னொரு பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதையும் வந்துட்டு ஃபுல்லாகவே பிளாக்லேயே பண்ணிக்கிறேன். நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக வேணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு வேறு வேறு கலர் கூட கொடுத்துக்கலாம். ஓகே, அதுக்கு ஆயிட்டும். நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி கார்ட்போர்டு எடுத்திருக்கேன். வேஸ்ட் கார்ட்போர்டு வந்துட்டு ஒன்று எடுத்துக்கோங்க. இல்லைனா செப்பல் பாக்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பாக்ஸ் கூட ஒன் பக்கமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கட் பண்ண அது வந்துட்டு அசிங்கமாக தெரியும் இல்லையா, அது தெரியாமல் இருக்கிறதுக்கு நம்ம எல்லா கிளா கிராஃப்ட்லேயும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டேப் ஒட்டியிருப்போம். அந்த மாதிரி சைடில் ஃபுல்லாக நீங்கள் டேப் ஒட்டிக்கோங்க. இல்லைனா ஃபுல்லாகவே வந்துட்டு பெயிண்ட் தான் நம்ம பண்ண போகிறோம். நீங்கள் பெயிண்ட் பண்ணுறதுக்கு பதிலாக ஃபுல்லாக பேப்பரில் கவர் பண்ணலாம். அப்படி கவர் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி டேப் ஒட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஓகேங்களா, நான் வந்துட்டு ஃபுல்லாக பெயிண்ட் பண்ண போகிறேன். அதுக்காக சைடில் ஃபுல்லாகவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாஸ்கிங் டேப் போட்டு நான் வந்துட்டு சைடில் ஒட்டிட்டேன். ஓகேங்களா, ஓகே, ஒட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன் ஃப்ரண்ட்டு. அதுக்காக எந்த பக்கம் நீங்கள் பார்த்துக்கோங்க, எந்த பக்கம் யூஸ் பண்ண போகிறீங்கன்னு. நான் வந்துட்டு இந்த மாதிரி ரெண்டு ஹோல்ஸ் வந்துட்டு போட்டுக்கிட்டேன் சைடில். கொஞ்சம் ஏதாவது ஷார்ப்பான இந்த மாதிரி நைஃபோ இது மாதிரி வச்சு நீங்கள் நல்லாவே இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் நான் ஃபர்ஸ்ட்டு சொன்னேன் இல்லையா பெயிண்ட் பண்ண போகிறேன்னு, அதனால நான் ஃபுல்லாகவே வந்துட்டு பெயிண்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் பிளாக் கலரில் பேப்பர் ஓட்டுற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்துட்டு பேப்பர் ஒட்டிக்கலாம். கலர் கலர் பேப்பர் எந்த மாதிரி வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி ஒட்டிக்கலாம். ஓகே, ஃபுல் ஃபுல்லாகவே பண்ணிவிட்டு அது காயட்டும். நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த பாக்ஸ் நல்லாவே காஞ்சிடுச்சு. இந்த டப்பாவுக்கு பெயிண்ட் பண்ணி வச்சோம் இல்லையா, கொஞ்சம் டிசைன் பண்ணலாம் அப்படின்றதுக்காக நான் மெட்டாலிக் பெயிண்ட் எடுத்து சும்மா இந்த மாதிரி லைட்டாக வந்துட்டு கொடுத்து விட்டேன். இந்த மாதிரி கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக கலர்ஃபுல்லாக இருந்தது. நீங்கள் வந்துட்டு பெயிண்ட் பண்ணலாம், ஆர்ட் பண்ணலாம், உங்களோட திறமையை ஃபுல்லாக அதில் காமிக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன் பண்ணணும்னு தோணுதோ நீங்கள் அந்த மாதிரி வந்துட்டு பூ வரைகிறது அந்த மாதிரி எது வேணாலும் டிசைன் பண்ணிக்கலாம். ஹார்ட் போட்டுக்கலாம், கலர் கலராக ஃப்ளவர் வரைஞ்சிக்கலாம், அந்த மாதிரி நீங்கள் எது வேணாலும் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு சிம்பிளாக அழகாக இந்த மாதிரி பண்ணிக்கிட்டேன். ஓகேங்களா, ஓகே, என்னால் வாய்ஸ் கொடுக்க முடியல, உங்களுக்கு புரியுமான்னு தெரில. பட் நான் என்ன பேசுகிறேன்னு எனக்கே காது கேட்கல. ஓகே, நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது காயட்டும். அந்த மாதிரி ரெண்டு டப்பாலையும் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். நார்மலாக நம்ம எப்போவும் ஃப்ளவர் மேக் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி நியூஸ் பேப்பரில் வந்துட்டு நம்ம ஃப்ளவர் தான் மேக் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நாலு ஃப்ளவர் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டு நார்மலாக நம்ம பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான். ஏற்கனவே நம்ம நியூஸ் பேப்பரில் பண்ணதுனால நான் வீடியோ போட்டிருக்கேன் டீட்டெயில்டாக, நீங்கள் அதில் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இல்லை ஷார்ட்ஸ்லேயும் இருக்கும், நீங்கள் அதிலேயும் செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
இது எனக்கு தெரியும்க்கா அப்படின்றவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. தெரியாதவங்களுக்காக தான் நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நான் வந்துட்டு அந்த ஃப்ளவரை செஞ்சு காமிச்சிருக்கேன். ஓகேங்களா? ஓகே, இந்த மாதிரி நாலு கட் பண்ணிவிட்டு ஃபர்ஸ்ட்டில் ஒரு இதழ், அப்புறம் ரெண்டு இதழ், அப்புறம் மூணு இதழ்னு எல்லாத்துலேயும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி இந்த மாதிரி ஃபுல்லாக ஒட்டிக்கலாம். எல்லா ஃப்ளவரையும் அதே மாதிரி ஒட்டிக்கோங்க. தெரியுன்றவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். தெரியாமல் யாராவது புதுசாக வந்து பார்ப்பாங்க இல்லையா, அப்போ எப்படி பண்ணுறதுன்னு தெரியாதவங்க இது மாதிரி பார்த்து பண்ணிக்கலாம். அப்படி இல்லாதவங்க இன்னும் இதுலேயே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா டீட்டெயிலாக ஸ்லோவாக நீட்டாக வந்துட்டு ஷார்ட்ஸு லாங் வீடியோ இந்த மாதிரிலாம் போட்டிருக்கோம், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, இது மாதிரி ஃபுல்லாகவே எடுத்து எடுத்து வந்துட்டு ஒட்டிக்கலாம். அந்த ஒரு இதழ் ரெண்டு இதழ் இந்த மாதிரி கட் பண்ணியிருப்போம் இல்லையா, அதையும் நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் அதிலே முட்டு மாதிரிலாம் செஞ்சுக்கலாம். செஞ்சுட்டு இந்த மாதிரி ஒன்றுக்கு மேலே ஒன்று அப்படின்னு சைஸ் பார்த்துட்டு இந்த மாதிரி எடுத்து எடுத்து உள்ளே உள்ளே வச்சு ஒட்டிட்டிங்க அப்படின்னா க்யூட்டான ஒரு ஃப்ளவர் வந்துட்டு நமக்கு அழகாக ரெடி ஆகிடும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் வந்துட்டு நியூஸ் பேப்பரில் செஞ்சிருந்தேன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த ஃப்ளவர் சும்மா தான் இருக்குது. இந்த ரெண்டு ஃப்ளவரும் தான், அதுக்காக தான் இன்னொரு ஃப்ளவரும் மேக் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லீஃப் தான் வேணும். க்ரீன் கலர் பேப்பரில் இந்த மாதிரி மடித்து நான் லீஃப் கட் பண்ணிக்கிறேன், சும்மா சின்ன சைஸில் இந்த மாதிரி பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு வளைச்சி விட்டிங்கன்னா லீஃப் ரொம்ப அழகாக கிடச்சிடும். ஓகே, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் நான் காமிச்சிருப்பேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் கூட ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, வீடியோலாம் சூப்பராக போடுறீங்க சிஸ்டர், ஆனால் வந்துட்டு கொஞ்சம் டைம் கம்மி பண்ணி வீடியோ நிறையா போடுங்க அப்படின்னு சொல்லி வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் டைம் கொஞ்சம் நான் வந்துட்டு ரொம்பவே கம்மி பண்ணி போடுறேன். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும். புரியலன்னா சொல்லுங்கள், நம்ம எப்பயும் போல் ஸ்லோவாகவே போடலாம். ஓகே, இப்போ ரெண்டு டப்பாவே இந்த மாதிரி க்ளூ யூஸ் பண்ணி ரெண்டு சைட்லேயும் இந்த மாதிரி நான் வந்துட்டு ஒட்டிட்டேன். ரொம்பவே க்யூட்டாக வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சரடு கயிறு இருக்கு இல்லையா, அந்த கயிறை வச்சு இந்த மாதிரி வந்துட்டு அந்த ஹோல்ஸ் வழியாக விட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம். ரெண்டு ஹோல்ஸ் வழியாகவும் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ரெண்டையும் சேர்த்து இந்த மாதிரி வந்துட்டு நல்லா ஒரு ரெண்டு நாட் போட்டுக்கோங்க. போட்டுட்டு லைட்டாக நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டில் கோடு மாதிரி இருக்கு இல்லையா, அதை பிடிச்சி இப்படியே இழுத்தோம்னா அந்த முடிச்சு பேக் சைடில் போயிட்டு நமக்கு வந்துட்டு இந்த மாதிரி நீட்டாக கிடச்சிடும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளவர் நம்ம பண்ணோம் இல்லையா, அதை ஃபுல்லாக வந்துட்டு க்யூட்டாக ஒரு சைடில் வந்துட்டு இந்த மாதிரி ஒட்ட போகிறோம். நான் வந்துட்டு மூணையும் இந்த மாதிரி வந்துட்டு ஒட்டிக்கிறேன். ஓகேங்களா? ஒட்டியாச்சு. ஒட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த லீஃபையும் வந்துட்டு சும்மா ஒரு மூணு இடத்துல நான் வந்துட்டு இந்த மாதிரி ஒட்டி விடுறேன். உங்களுக்கு ஃப்ளவர் இப்படி தான் மேக் பண்ணி வைக்கணும்னு இல்லை, உங்களுக்கு எந்த மாதிரி ஃப்ளவர் இருக்கோ இல்லை ஏற்கனவே ஏதாவது செஞ்சு வச்சது இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி எது வேணாலும் அந்த இடத்துல நீங்கள் வந்துட்டு ஒட்டிக்கலாம். ஓகே, இப்போ க்யூட்டாக ரெடி பண்ணிட்டேன். ரொம்ப சிம்பிள், இவ்வளோ தான். ஓகே, இதை பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சைடில் நீங்கள் ஏதாவது எழுதுறதுனா எழுதிக்கலாம், அந்த மாதிரி பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு சிம்பிளாக இந்த மாதிரி பண்ணி முடிச்சுட்டேன். இந்த இடத்துல நீங்கள் எழுதுறதுனா ஏதாவது எழுதி வச்சுக்கலாம். ஓகேங்களா? இது எதுக்கு எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு சொல்கிறேன். ஓகே, ஃப்ளவரும் ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் இந்த சைடும் வந்துட்டு வைக்கிறதுனா வச்சுக்கலாம். ஓகே, அதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்கிறேன். ஓகே, என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு மேலே நான் ஒரு பிக் காமிக்கிறேன் இல்லையா, அது வந்துட்டு நம்ம போன வீடியோவில் நேம் போர்டு பண்ணியிருந்தோம். அதை பார்த்துட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் ஹர்ஷிதா அப்படிங்கிறவங்க அவ்வளோ க்யூட்டாக அழகாக அதே மாதிரி பண்ணியிருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குமா ஹர்ஷிதா, ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு பிக் காமிக்கிறேன் இல்லையா, அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையன் தர்ஷன் அப்படிங்கிற ஒரு குட்டி பையன் வந்துட்டு நம்ம பழைய கிராஃப்ட் வீடியோ இந்த மாதிரி போட்டிருக்கோம். அதை பார்த்துட்டு பண்ணியிருக்காங்க. அவ்வளோ க்யூட்டாக இருக்குமா குட்டி தச்சுமா, அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. ஓகே, இப்போ வந்துட்டு நம்ம பண்ண கிராஃப்டை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் நான் காமிச்சிட்டு இருக்கேன். ஸ்டடி டேபிள்லாம் இருக்கும் இல்லையா, அதுக்கு மேலே வந்துட்டு நீங்கள் ஆணி அடித்து இந்த மாதிரி மாட்டி விட்டுக்கலாம். மாட்டிட்டு அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பென், பென்சில், ஸ்கெட்ச் அந்த மாதிரி எது வேணாலும் போட்டு வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு யூஸ் பண்ணலாம். நான் வந்துட்டு உங்களுக்கு வச்சு காமிக்கல, நான் சொல்கிறேன் எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னு சொல்லி. கிச்சனில் நீங்கள் இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டு லைட்டர், சிசர் இந்த மாதிரிலாம் போட்டு வச்சுக்கலாம். ஸ்பூன்ஸ் எது வேணாலும் போட்டு வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டடி டேபிளுக்கு கீழே வந்துட்டு இந்த மாதிரி மாட்டி விடாமல் கீழே இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் தேவையான திங்ஸ்லாம் போட்டு வச்சுக்கலாம். அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் இது மாதிரி நம்ம பண்ண கிராஃப்ட்டை பார்த்து யாராவது பண்ணீங்கன்னா மெயில் எனக்கு ஃபோட்டோ சென்ட் பண்ணுங்கள், நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். ஓகே, இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக நல்லா பார்க்கலாம். பாய்.